அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹம்தன் லிமன் ஹலக்கல் இன்சான் வல்லமஹுல் பயான், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லா வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லா வ பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனிஹில் கரீம் வல் ஃபுர்கானிஹில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். சதக்கல்லாஹுல் மௌலாஹுல் அலியுல் அலீம். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மர்உ மஅ மன் அஹப்ப அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். புகழ் அனைத்தும் இவ்வகிலத்தை படைத்து பரிபாலனம் செய்து கொண்டிருக்கும் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலாவுக்கு உரித்தாகுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் வந்தனமும் என் கண்மணியான சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதிலும் அன்னவர்களுடைய சுவடுகளை உயிருக்கும் உயிராகவும் நேசித்து பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதிலும் இன்னும் கண்மணியான சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தார் மீதிலும் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்த வாழ்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹுவின் இறை நேசர்கள் மீதிலும் மொமினான முஸ்லிமான இஸ்லாமிய ஆண் பெண் இருபாலர்கள் மீதிலும் உண்டாவதாக. அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா உன்னதமான ஒரு மார்க்கத்தை தந்திருக்குகின்றான். அந்த உன்னதமான ஒரு மார்க்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவுதான் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலாவுக்கு சுக்குரு செய்தாலும் ஈடாகாது. ஏனென்று சொன்னால் நாம் உண்மையான மார்க்கத்திலும் உண்மையான நேர்வழியிலும் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, நாம் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டம் என்பது மிகவும் ஒரு பயங்கரமான ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் எல்லாம் அறிந்த ஒரு விடயம்தான். ஏனென்று சொன்னால் இன்று ஒரு மனிதன் தான் வழிகேட்டில் இருந்து கொண்டு பிறரையும் வழிகெடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். தானும் வழிகெட்டு பிறரையும் வழிகெடுக்க வேண்டும் என்ற ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டிய அந்த ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது அவ்வாறான ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். நவுது பில்லாஹி மின்ஹா.
அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, நான் உங்களுக்கு முன்னால் இன்று உரையாட வந்துள்ள விடயம் என்னவென்று சொன்னால், மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு முன்னால் கொண்டு வந்துள்ளேன். கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், மூன்று விடயங்களை உங்களுடைய சிறார்களுக்கு, உங்களுடைய குழந்தைகள் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களுக்கு நீங்கள் கற்பித்துக் கொடுங்கள், அவர்களை அதன் பிரகாரம் வழிநடாத்துங்கள் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அத்திபு அவுலாதக்கும் அலா தலாதி ஹிசாலின், உங்களுடைய சிறார்கள் இருக்குகின்றார்கள் அல்லவா, அவர்களை மூன்று விடயங்களின் பிரகாரணம் அவர்களை வழி நடாத்துங்கள், அவர்களை அதன் பிரகாரணம் தர்பியத்து செய்யுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிகவும் அருமையாக சொல்லி காட்டுகின்றார்கள். முதலாவது ஹுப்பி நபியிக்கும், உங்களுடைய ரசூல், உங்களுடைய ஹபீப் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசிக்கின்ற அந்த விடயத்தில், அன்னவர்களை காதல் கொள்கின்ற அந்த விடயத்தில் அவர்களை வழிநடாத்துங்கள், அவர்களை தர்பியத்து செய்யுங்கள். முதலாவது மிகவும் முக்கியமான விடயம். இரண்டாவது வ அஹ்லி பைத்திஹி அல்லது வ ஆலி பைத்திஹி, கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தார் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களை நேசிக்கின்ற விடயத்தில் அவர்களை வழிநடாத்துங்கள். மூன்றாவது வக்கிராத்தில் குர்ஆன், குர்ஆனை படித்து கொடுக்குகின்ற விடயத்தில், குர்ஆனை ஓதுகின்ற விடயத்தில் அவர்களை வழிநடாத்துங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். மிகவும் ஒரு முக்கியமான விடயம்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்முடைய பெற்றோர்களை எவ்வாறு சிறார்களை வழிநடாத்த வேண்டும், பெற்றோர்கள் எவ்வாறான அறிவை கொடுக்க வேண்டும், எவ்வாறான விடயத்தை ஆரம்பத்தில் சிறார்களுக்கு அந்த கல்வியை கொடுக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இது மிகவும் ஒரு மிக பெரும் பெற்றோர்கள் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இன்று சைக்காலஜி, அதாவது உளவியல் ரீதியாக இன்று நடக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அவன் யாராவது யாரையாவது அவன் நேசிப்பான், அவன் பின்பற்றுவான். இது உளவியல் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன இந்த விடயத்தின் பிரகாரணம் நாம் நம்முடைய பிள்ளைகளை வழிநடாத்தவிட்டால் இன்று ஒரு ஒரு இளம் சமுதாயம் எவ்வாறான வாழ்க்கையை கையில் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், இன்று சினிமா பட நடிகரையோ நடிகைகளையோ இன்று பின்பற்றுகின்றார்கள். அவன் ஒரு ஆடையை அணிந்தால் அவ்வாறு நான் ஆடையை அணிய வேண்டும். அவன் ஒரு ஹேர் ஸ்டைல், அவன் ஒரு அந்த ஹேர் ஸ்டைல் அவன் எடுத்துக்கொண்டால் அவ்வாறான ஹேர் ஸ்டைலை நான் வெட்ட வேண்டும் என்பதாக நம்முடைய சிறார்கள் இன்று நம்முடைய இளைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நேசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை என்பது ஜீரோவாக மைனஸ் ஆக இருந்து கொண்டிருக்கும். அதே போன்று நம்முடைய இல்லற வாழ்க்கையிலும் வெற்றி காண முடியாமல் நாம் இன்று பல்வேறுபட்ட கவலைகளையும் பிரச்சனைகளையும் முன்னோக்கி கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றும் பொழுது அவனுடைய வாழ்க்கை என்பது இந்த உலகிலும் ஜொலிக்கும், மறுமையிலும் அவனுடைய வாழ்க்கை ஜெயம் பெறும் என்பதில் எந்தவித சந்தேகம் கிடையாது. கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நேசிக்கும் பொழுது அவர்கள் எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்பதை நம் சிறார்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதைத்தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்மவருக்கு கற்றுத்தந்தார்கள். கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு விடயத்தை கற்றுத் தருகின்றார்கள் என்று சொன்னால் இந்த உலகம் அழியும் வரைக்கும் அதுதான் முடிவாக இருந்து கொண்டிருக்கும். அன்பார்ந்தவர்களே, இன்றைய விஞ்ஞானம் தலை தூக்கி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலும் கூட எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் எதை கூறினார்களோ அவ்வாறு இந்த உலகத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அதை இன்றைய விஞ்ஞானம் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை நம்மவருக்கு சொல்லித் தரவில்லை? அனைத்து விடயங்களில் இந்த உலகத்தில் ஒரு பிள்ளை, ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரைக்கும் உண்டான அனைத்து விடயங்களையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தந்திருக்கின்றார்கள். ஒருமுறை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மஜ்லிஸில் அன்ன ரஜுலன் கான யகுலு இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஷிமாலிஹி, ஒரு மனிதன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மஜ்லிஸ், அதாவது ஒரு மஜ்லிஸ் என்று சொல்லும் பொழுது ஒரு விருந்து ஃபசாரம். அந்த விருந்து ஃபசாரத்தில் யூதர்களும் வருவார்கள், காபிர்களும் வருவார்கள். அவ்வாறான ஒரு மஜ்லிஸில் ஒரு மனிதன் அவனுடைய இடது கரத்தால் உணவை அறிந்து கொண்டிருக்கின்றான்.
அதை பார்த்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஃபகால லஹுன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் குல் பியமீனிக். அந்த மனிதனை பார்த்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள், நீ உன்னுடைய வலது கரத்தை கொண்டு உணவு உட்கொள், உணவு அருந்து என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு அந்த மனிதன் கூறுகின்றான், கால லா அஸ்ததீஉ, என்னால் வலது கரத்தால் சாப்பிட முடியாது. இந்த இடத்தில் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். என்னவென்று சொன்னால், அந்த மனிதனுடைய வலது கரம் அவனுக்கு இயங்காமல் இருக்கவில்லை. அவனுடைய வலது கரம் ஏதேனும் நோயினால் இருக்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த வார்த்தையை நான் எதற்காக வேண்டி கேட்க வேண்டும், எதற்காக வேண்டி அவர்களை பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கில் அவன், நான் வலது கரத்தால் சாப்பிட மாட்டேன், இடது கரத்தால் தான் சாப்பிடுவேன் என்பதாக கூறுகின்றான். அதற்கு ஃபகாலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஸ்ததாஅத, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த மனிதனை பார்த்து கூறுகின்றார்கள், உன்னால் சாப்பிடாமலே போய்விடும், உன்னால் சாப்பிட முடியாமல் போய்விடும் வலது கரத்தால் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன இந்த வரலாற்றை, இந்த ஹதீஸ் இந்த ஹதீஸ் மிகவும் சிறப்புமிக்க கிரந்தங்களில் இடம்பெறுகின்றது. புகாரி, முஸ்லிம், இப்னு ஹிப்பான் என்ற பல்வேறுபட்ட கிரந்தங்களில் இந்த ஹதீஸ் வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, பல்வேறுபட்ட வரலாற்று ஆசிரியர்களும் அறிஞர்களும் வரலாற்றை குறிப்பிடுவார்கள். சில காலங்களின் பின்னால் அந்த மனிதனால் வலது கரத்தால் சாப்பிட முடியாமலே போய்விட்டது, அவனுக்கு பக்கவாதம் வந்துவிட்டது என்பதாக பல்வேறுபட்ட ஆசிரியர்கள் நம்மவருக்கு சொல்லி காட்டுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டது பதுவா செய்து பதுவா செய்வதற்காக வேண்டி அல்ல. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்மவருக்கு சொன்னது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றும் பொழுது நம்முடைய உடல் நலன் நடன் உடல் நலனுக்காக வேண்டி அவர்கள் கற்றுத்தந்தார்கள். இன்றைய விஞ்ஞானம் தலை தூக்கி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் பெல்ஜியம் கூறுகின்றது, எவனொருவன் வலது கரம் இயங்கும் பொழுது இடது கரத்தால் உணவு உட்கொள்கின்றானோ அவனுடைய வலது கை பக்கவாதம் அடையும் என்பதாக இன்றைய விஞ்ஞானம் கூறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த விருந்துபசாரத்தில் அந்த மனிதனுக்கு கூறியது அவனுடைய உடல் நலன் கருதி, அதாவது அவன் வலது கரத்தால் சாப்பிடும் பொழுது அவனுடைய உடலுக்கு நலன் கருதித்தான். அவன் வலது கரத்தால் சாப்பிடும் பொழுது அவனுக்கு ஏதேனும் நோய் வராமல் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுட்டி காட்டினார்கள். ஆனால் அந்த மனிதன் அதற்கு பகரமாக நான் இடது கரத்தால் தான் உணவு உட்கொள்ளுவேன் என்பதாக அவன் அவனுக்கே அவன் நாசத்தை உண்டாக்கி கொண்டான். அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, இன்று நம்முடைய இளைஞர்களை பார்க்கும் பொழுது வீதி ஓரங்களில் இடது கரத்தால் சாயா, அதாவது டீயை அறிந்து கொண்டு வலது கரத்தால் மொபைலையோ அல்லது தேவைகள் அற்ற ஒரு உபகரணத்தையோ வைத்து கொண்டு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, பெற்றோர்கள் அவர்களுக்கு கற்பித்துக் கொடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள், உணவை உட்கொள்ளும் பொழுது வலது கரத்தால் நீங்கள் உணவு உட்கொள்ளுங்கள் என்பதை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள் இன்று கற்றுக் கொடுக்காததின் விளைவுதான் இன்றைய சமுதாயம் வீதி ஓரங்களிலே என்று தேவையில்லாத விடயங்களை செய்து கொண்டு இடது கரத்தால் உணவை உட்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த விடயங்களை நாம் மாற்ற வேண்டும். இந்த விடயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சிறு பிள்ளை, நம்முடைய குழந்தைகளுடைய அந்த இதயத்தில் நாம் அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த நேசத்தையும் அந்த காதலையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதற்காக வேண்டி சிறு பிள்ளைக்கு இந்த விடயங்களை கற்றுக் கொடுங்கள், என்னுடைய நேசத்தை பற்றியும் என்னுடைய குடும்பத்தினுடைய நேசத்தை பற்றியும் எதற்காக வேண்டி சிறு பிள்ளையிலிருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள் என்று தெரியுமா? உதாரணமாக ஒரு ரோஜா பூ இருக்குகின்றது. அந்த ரோஜா இதழ்கள் என்பது மிகவும் மென்மையான ஒரு விடயம். அதை போன்றுதான் சிறு பிள்ளையினுடைய உள்ளம் என்பது, சிறு பிள்ளையினுடைய இதயம் என்பது ரோஜா இதழ்களை போன்றது. உதாரணமாக ரோஜா இதழ்களை, ரோஜாவை கையில் எடுத்து நாம் நம்முடைய வேகத்தின் பிரகாரணம் நாம் அசைத்தால் அதனுடைய இதழ்கள் அவ்வாறே கீழே விழுந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் சிறார்களுடைய உள்ளங்களில், குழந்தைகளுடைய இதயங்களில் நாம் அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசத்தை கற்பிக்கும் பொழுது அந்த குழந்தை பருவ வயதை அடைந்ததன் பின்னும் இந்த உலகத்தில் மரணிக்கும் வரைக்கும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பின்பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு உணவு உட்கொண்டார்கள், எதை விரும்பினார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எவ்வாறு நடந்து வீதியில் செல்லுவார்கள், எவ்வாறு மனிதர்களுடன் உரையாடுவார்கள் என்பதையெல்லாம் அந்த மனிதனுக்கு அந்த பிள்ளை அவ்வாறே தேடி தேடி கற்றுக்கொள்ளும். அன்பார்ந்தவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனைத்து விடயங்களுக்கும் தீர்வை காட்டி தந்தவர்கள் தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, நம்முடைய குழந்தைகளுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காதலை, அன்னவர்களுடைய நேசத்தை அவர்களுக்கு பெருக்குங்கள். அவர்கள் இந்த உலகில் வாழும் பொழுதும் மிகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து மறுமையிலும் நல்ல நிலையை அடைவார்கள். அன்பார்ந்தவர்களே, கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன இந்த ஹதீஸுக்கு இணங்க தமிழ் மொழியும் சொல்லி காட்டும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. தமிழ் மொழி அழகாக சொல்லி காட்டுகின்றது. ஒரு சிறுவன் ஐந்து வயதில் அவனுடைய நடை, உடை, பாவனை, அவனுடைய செயல் எவ்வாறு இருக்குகின்றதோ அவ்வாறுதான் ஐம்பது வயதிலும் அவன் இருக்கும் என்பதை அந்த தமிழ் மொழி சொல்லி காட்டுகின்றது. தமிழ் மொழி எதை பார்த்து சொல்லி காட்டுகின்றது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைத்தான் முன்மாதிரியாக எடுத்து இவ்விடத்தில் கூறுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசத்தை அவர்களுக்கு ஊற்ற வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சஹாபா பெருமக்கள் எவ்வாறு நேசித்தார்கள் என்று தெரியுமா? இந்த உலகத்தில் அதிலும் மிகவும் ஆச்சரியமான விடயங்கள் தான் இளம் சஹாபிகள், பதினைந்து பதினான்கு போன்ற வயது சஹாபிகள் மிகவும் அவர்களுடைய நேசத்தை உயிரை கூட கொடுக்க இருந்தார்கள், அவ்வாறு வாழ்ந்தார்கள். அன்பாத அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, நாமெல்லாம் அறிந்த ஒரு சஹாபிதான் தல்ஹத் பினுல் பரார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களை எவ்வாறு அழைப்பார்கள் என்று சொன்னால் துலைஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் என்பதுதான் அழைப்பார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் மிகவும் இளம் சஹாபி, அவர்கள் மிகவும் வயதில் மிகவும் குறைந்தவர்களாக இருந்தார்கள். அதனால் துலைஹா, சின்ன தல்ஹா என்பதாக அவர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள். அன்பார்ந்தவர்களே, தல்ஹத் பின் பரார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை தொட்டும் ஒரு ஹதீஸ் ஒன்று இடம்பெறுகின்றது. இந்த ஹதீஸ் தபரானியில் மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. லம்மா லக்கியன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தல்ஹத் இப்னு பரார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சந்தித்த பொழுது ஃபஜஅல யல்சகு பிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் மிகவும் நெருங்கிய நிலையில் ஒட்டி கொண்டிருந்தார்கள், மிகவும் நெருக்கமாக ஒட்டி கொண்டிருந்தார்கள். வைகப்பிலு கதமைஹி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலை முத்தமிட்டார்கள். நம்முடைய இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற பிரச்சனை தான் ஒரு சேகுமார்களையோ அல்லாஹ்வுடைய இறை நேசர்களையோ இன்று முத்தமிட்டால் எதற்காக வேண்டி முத்தமிட வேண்டும், இதெல்லாம் இஸ்லாத்தில் இருக்குகின்றதா என்றெல்லாம் கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னவர்களுடைய காலை தல்ஹத் இப்னு பரார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் முத்தமிட்டார்கள். எதன் காரணத்தினால் முத்தமிட்டார்கள்? அவர்களுடைய அன்பை வெளிப்படுத்துவது எவ்வாறு என்று தெரியாமல் காலை முத்தமிடுகின்றார்கள்.